அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகாதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 5. அந்த அஞ்சாம் வீட்டிற்குரிய கிரகம் 6 விட்டு 6 வரைக்கும் பார்த்துட்டோம். அதற்கடுத்த ஏழாம் வீட்டில் ஏழாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்? இந்த காதல் கிளிகள், காதல் பறவைகள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் சிறப்பு இது. இந்த அஞ்சாம் அதிபதி 7 இருக்கிறது சிறப்பு. என்னன்னா, இந்த காதல் கடல் அப்படிங்கிற கடலுக்குள்ள அப்படியே மூழ்கி போனாங்கன்னு வைங்க, அங்க கல்யாணம் திருமணங்கிற முத்த எடுத்துட்டு வரலாம். அஞ்சாம் அதிபதி 7லே இருந்தால் காதல் திருமணம் கைகூடும். காதல்ங்கிற கடலுக்குள்ள திருமணங்கிற முத்து எடுக்கலாம். அப்படி ஒரு சிறப்பான அமைப்பு. ஐந்தாம் அதிபதி 7ல இருக்கிற போது காதல் வெற்றி அடையும், திருமணத்திலே அது நிறைவுறும். 5 வந்து காதல், 7 திருமணம். அப்புறம் அஞ்சாம் அதிபதி அங்க போய் உட்காந்துட்டா காதல் திருமணம் வெற்றி அடையும். சரிங்களா? ஆனா இன்னொன்னு, இந்த அஞ்சாம் அதிபதி 7ல இருக்கிற போது அந்த ஜாதகர் எந்த நேரமும் காம சிந்தனையோடையதான் இருப்பார். காம எண்ணங்கள் மேலோங்கி நிற்கும். அவருடைய இதயம் அதுக்குள்ளதான் மிதந்துட்டு. என்ன காரணம்னா, அஞ்சாம் இடம் மனம் சார்ந்த இடம். அஞ்சாம் இடம் மனம் சார்ந்த இடம். அந்த மனம் சார்ந்த அதிபதி 7ல, 7 வந்து உடல் உறவை குறிக்கிற இடம், காம இன்பத்தை குறிக்கிற இடம் அந்த ஏழாம் இடம், உடல் உறவை குறிக்கிற இடம். அது மட்டும் இல்லை, ஒரு மனிதனுடைய உடலிலே இருக்கிற உறுப்பில் ஏழாம் இடம் பிறப்புறுப்பை குறிக்கிறது. அது ஆணோ பெண்ணோ, ஒரு மனிதனுடைய எந்த ஜாதகராக இருந்தாலும் சரி, அந்த 12 வீடுகளில் ஏழாம் இடம் அந்த ஜாதகருடைய உடலில் பிறப்புறுப்பை குறிக்கிற இடம். அப்புறம் அங்க போய் ஆணும் பெண்ணும் இணைகிற அந்த தாம்பத்திய சுகத்தை குறிப்பிடுகிற அந்த ஏழாம் இடத்தில் பிறப்பு உறுப்பை குறிக்கிற இடத்தில் ஐந்தாம் அதிபதியான மனம் சார்ந்த அதிபதி அங்கே போய் அமருகிற போது அவருடைய எண்ணங்களில் அந்த காம உணர்வுகள் மேலோங்கி இருக்கும். எந்த நொடியிலேயும் அவருடைய எண்ணங்கள் எல்லாம், சிந்தனைகள் எல்லாம் காமத்தின் அடிப்படையிலே தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து படைப்பு அப்படி அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி அந்த அஞ்சாம் அதிபதி 7ல இருக்கிறவங்க எப்பொழுதும் பெரும்பாலும் மகிழ்ச்சியான அந்த ஒரு எண்ணங்கள்லயே நீந்திட்டு இருப்பாங்க.
மனம் சார்ந்த இடம் 7. 7 எப்பேற்பட்ட இடம்? எல்லோருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய இடம். அந்த மகிழ்ச்சி. இப்போ அந்த ஐந்தாம் இடம் வந்து 7ல் இருக்கிற போது அவர் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்புறம் நட்பு, ஏராளமான நண்பர்கள் இருப்பார். நட்பு வட்டம், அது ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு தோழிகளோ தோழர்களோ நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. நண்பர்களோடு நல்லா மனம் வந்து நல்லா மகிழ்ச்சியோட பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த அஞ்சாவது 7 இருக்கிறது. அதோட 7 வந்து கூட்டு தொழிலை குறிக்கும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இதை குறிக்கும். 5 வந்து சுபஸ்தானாதிபதி அல்லவா, யோகாதிபதி அல்லவா? அவர் போய் 7 உட்கார போது கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் தொடங்குகிற போது தசையை ஒரு ஜாதகர் இடத்துல கொடுத்து அது சரியா இருக்குதான்னு ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து நல்லா பலன் தெரிஞ்சுட்டு தான் கூட்டு தொழில் ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட ஜாதகம் கொடுத்து நான் கூட்டு தொழில் செய்யலாமா, இந்த தருணம் சரியா இருக்குதான்னு கேட்டுட்டு தான் கூட்டு தொழிலை பொறுத்து கட்டாயமாக ஒரு நல்ல ஜோதிடர் இடத்துல உங்க ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்த்துட்டு தான் நீங்க கூட்டு தொழில் ஆரம்பிக்கணும். சரிங்களா? இப்ப இதெல்லாம் வந்து ஆதிபத்திய பலன். அஞ்சாவது அதிபதி 7ல இருந்தா என்ன ஆதிபத்திய பலன்கிறது தான் இப்ப நம்ம பார்த்த பலன் எல்லாம். காதல் திருமணம் கைகூடி வர்றது, காம எண்ணங்கள் மேலோங்கி இருக்கிறது, நண்பர்கள் நிறைய இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது, நண்பர்களோட மகிழ்ச்சியா பழகிறது, கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் எல்லாம் சிறப்பா இருக்கிறது எல்லாம் ஆதிபத்திய பலன். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி 7ல் இருக்கிற போது எல்லா லக்னங்களுக்குமே 12 லக்னங்களுக்கும் அந்த அஞ்சாம் அதிபதி 7ல் இருக்கிற போது தரக்கூடிய ஆதிபத்திய பலன். சரி, ரைட்டுங்களா? அதே நேரத்துல அந்த கிரகத்துக்குன்னு ஒரு பலன் இருக்குன்னா இது ஆதிபத்திய காரகத்துவம் நம்ம இப்ப பார்த்தது. அதே நேரத்தில் கிரகத்துக்குன்னு காரகத்துவம் இருக்கும்போது அந்த 7ல் இருக்கும்போது அந்த கிரகம் என்ன செய்யும், அந்த ஜாதகத்துக்கு என்ன தரும், அஞ்சாம் அதிபதி 7ல இருந்து என்ன தருவாருங்கிறது ஆதிபத்திய பலன். அதே அஞ்சாம் அதிபதியா ஒரு கிரகம் வரும் அல்லவா, இந்த 7 கிரகத்துல ஏதோ ஒரு கிரகம் அஞ்சாம் அதிபதி வரும் அல்லவா, அந்த கிரகத்துக்குன்னு சில தன்மைகள் இருக்கும் அல்லவா, 7ல இருந்தா அந்த கிரகம் அந்த ஜாதகத்துக்கு என்ன தரும் என்கிற பலனும் இதுக்குள்ளேயே இருக்கு, இதுக்குள்ளேயே இருக்கு. இப்ப அஞ்சாம் சூரியன் வந்து 7ல இருக்கிறார். சரிங்களா? என்ன பண்ணுவார்? அடங்காத வாழ்க்கை துணையை தருவார். 7ல சூரியன் இருக்கு, ஆளுமை கிரகம் அல்லவா, அதிகாரமுள்ள கிரகம் அல்லவா, அது வாழ்க்கை துணைக்கு அடங்கி போவார். அதுலேயும் பெரும்பாலும் பெண்கள் ஜாதகத்தில் இது கடுமையா பேசு. ஆண்கள்னாலே எப்பவுமே பெண்களை வந்து அடக்கி ஆளணும், பெண்களுக்கு மேலாண்மை நாம தான் இருக்கணுங்கிறது அந்த ஆணாதிக்க சமூகம் இது. சரிங்களா? சூரியன் 7ல இருந்தா கூட பெரும்பாலும் ஆம்பளை, 7 இல்லாட்டியும் கூட பெரும்பாலும் ஆம்பளை வந்து பெண்கள் அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க. ஆனால் பெண்கள் ஜாதகத்தில் இந்த 7ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஆணுக்கு அவர்கள் அடங்கி போக மாட்டார்கள். அது ஆளுமை கிரகம்.
பெண்களே பெண் ஜாதகத்துல 7ல சூரியன் இருந்து அடங்கி போக மாட்டாங்கன்னா, ஆண்கள் ஜாதகத்தில் இருந்தா நீங்களே யோசிச்சுக்காங்க. சும்மாவே நாம ஆம்பளைங்க, நாம தான் பொம்பளைக்கு மேலே நிற்கக்கூடிய ஆணாதிக்கம் உள்ளவங்க நாம. அப்ப நம்ம ஜாதகம் சூரியனே 7ல இருந்துச்சுன்னா ஒரு துளியும் கூட பொம்பளை மதிக்க மாட்டோம் இல்லைங்களா? ஆண்கள் 7ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிற ஜாதகர் கொஞ்சம் கொஞ்சம் கூட அந்த பொண்டாட்டி கொண்ட ஒரு மனுஷனே மதிக்க மாட்டார். பெண்கள் ஜாதகத்தில் இருக்கிற போது கணவனுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி போக மாட்டார்கள். அவர்கள்தான் மேலாண்மை செலுத்துவார்கள். அது மட்டுமல்ல, இருதார அமைப்புக்கு உண்டான அமைப்பும் இந்த 7ல சூரியன் இருக்கிற போது இருக்கு. சரி, சந்திரன் 7ல இருந்தா அழகான குணமான வாழ்க்கை துணை. அது வளர்பிறை சந்திரன் என்கிற போது அழகான குணமான வாழ்க்கை துணை. ஆனால் திருட்டு திருமண உறவு. இப்போ 7ல சூரியன் இருந்தா இருதார அமைப்பு, 7ல சந்திரன் இருந்தா திருட்டு திருமண உறவுங்கிறதெல்லாம் ஜோதிடத்துடைய பொதுவான பலன். ஆனாலும் அதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்துல அது எந்த அளவுக்கு நடக்குமா நடக்காதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் தீர்மானிக்க வேண்டிய விஷயம் இல்லைங்களா? சரி, 7ல செவ்வாய் இருந்தா முரட்டுத்தனமான தாம்பத்தியம். சரிங்களா? சரி, 7ல புதன் குணமான புத்திசாலித்தனமான வாழ்க்கை துணை. ஆனால் தாம்பத்திய ஈடுபாடு குறைவு. இந்த 7ல மட்டும் புதனோ அல்லது சனியோ அல்லது கேதுவோ, புதனோ சனியோ கேதுவோ 7ல இருக்கிற போது ஈடுபாடு, தாம்பத்திய ஈடுபாடு குறை. அதாவது மிதமான ஈடுபாடு. செவ்வாய் மிதமிஞ்சி ஈடுபாடு, புதன் கேது சனி இருந்தா மிதமான ஈடுபாடு. சரிங்களா? இது ஜோதிடம் சொல்லுவது. அதே மாதிரி 7ல குரு இருந்தா பெருந்தன்மையான நற்குணங்கள் நிறைந்த வாழ்க்கை துணை. பெருந்தன்மையான நற்குணங்கள் நிறைந்த வாழ்க்கை துணை. பெண்ணா இருந்தா ஆண் அப்படி, ஆணா இருந்தா பெண் அப்படி. அப்படி 7ல குரு இருக்கிற போது பெருந்தன்மையான நற்குணமான வாழ்க்கை துணை. ஆனால் சுக்கிரன் இருந்தால் இருக்கவே கூடாது. பொதுவாகவே 7 கிரகம் இருக்கக்கூடாது என்பது ஜோதிடத்தினுடைய விதி. இருந்தா என்னன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, சுக்கிரன் கண்டிப்பாகவே இருக்கக்கூடாது. ஆச்சரியமா இருக்கு. அவரு தானே எல்லாத்துக்கும் காரணம், அவரு தானே இந்த ஆண் பெண் இணைவுக்கு தாம்பத்தியத்துக்கு காரணம், அவரே 7ல இருக்கக்கூடாதா, அவர் இருந்தா நல்லது தானே அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணும். அவருதான் எல்லாத்துக்கும் காரணம். ஒரு ஆணுக்கு பெண் மீது ஆசை வருவதற்கும், ஒரு பெண்ணுக்கு ஆண் மீது ஆசை வருவதற்கும், அவர்கள் இருவரையும் இணைத்து உடல் ரீதியாக இணைத்து அந்த இணைப்பின் மூலமாக அவர்களுக்கென்று வம்சத்தினுடைய விருத்தியை உருவாக்குவதில் சுக்கிரன் தான் அனைத்து 100% ரைட் உள்ளவர், 100% அந்த தன்மை உள்ளவர். அவருக்கு தான் அந்த முழுமையான பவர். வேற எந்த கிரகத்துக்கும் அந்த பவர் இல்லை. சுக்கிரன் தான். அது எந்த ஜாதகரா இருந்தாலும், ஆம்பளை பொம்பளை யாரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் இணைச்சு அவர்களுக்கு ஒரு வம்ச விருத்தியை உருவாக்கக்கூடிய வல்லமை அது சுக்கிரனுக்கு மட்டும்தான் உண்டு. அதுக்கு காரணம் ஏழாம் இடம். ஆனா அப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் காரணமான, எல்லாத்துக்கும் காரண கிரகம், எல்லாத்துக்கும் காரணமானது ஏழுல போய் உட்காரக்கூடாது. இதுதான் ஜோதிட அதிசயம். என்ன காரணம்? காரகர் காரகத்திலே இருந்தால் காரகோபாவனாஸ்தின்னு ஜோதிடம் சொல்லுது. இதை நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கணும்னா, அளவுக்கும் மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க அல்லவா? அப்போ அந்த ஏழுக்குண்டானவர் ஏழுல இருக்கிற போது அது அமிர்தம் தான், ஆனால் அளவுக்கு அதிகமாகி போய் நஞ்சாகி விடுகிறது. அப்படி ஆகிற போது என்ன ஆகுன்னா, ஒண்ணு காதல் திருமணம் நடக்கும். அப்புறம் என்ன, காதல் திருமணம் நடக்குமல்ல, அப்புறம் என்ன, அதானே 5 7 இருந்தா காதல் திருமணம் அதானே அப்படின்னு நாம நினைச்சா காதல் திருமணம் நடக்கலாம், திருமணமே நடக்காமையும் போகலாம். நடக்காமையும் போகுமா? நடக்காமையும் போகும். அல்லது கல்யாணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சும் போயிடலாம். பிரிஞ்சும் போவாங்களா? பிரிஞ்சும் போகக்கூடிய நிலை ஏற்படும். என்னடா அது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு அப்பான்னு முடிக்கிறதுக்குள்ள அடுத்தது ஒண்ணு வரும். என்ன? தாம்பத்திய ஈடுபாடு இல்லாம போயிடலாம். தாம்பத்திய ஈடுபாடாவே சுத்தமாவே அதை பாதிச்சு வாழ்நாள் பூரா அந்த எண்ணமே வராமையும் போகக்கூடிய நிலைமையும் அந்த ஏழு சுக்கிரன் கொடுக்கு. இது என்னடா அது? அது மட்டும் இல்லை, தாம்பத்திய ஈடுபாடு இல்லாமையும் போகும் அல்லவா? சில ஜாதகங்களுக்கு அதிகமா போய் இஷ்டத்துக்கு இஷ்டப்பட்டவங்களோட எல்லாம் தொடர்புங்கிற மாதிரி அப்படிப்பட்ட நிலைகளும் ஏற்படலாம். ஏழுல சுக்கிரன் இருக்கும் போது ஒண்ணு காதல் திருமணம் நடக்கும், அல்லது திருமணமே இல்லாம போகும், அல்லது திருமணமாய் பிரியற மாதிரி நிலை ஏற்படும், அல்லது அந்த தாம்பத்திய ஈடுபாடே அந்த ஜாதகம் வராமையே போயிடும் வாழ்நாள்ல, அல்லது அதிகபட்சமாகி பல்வேறு இஷ்டப்பட்ட இஷ்டத்துக்கு தொடர்புகள் என்கிற ஒரு நிலையும் அசுப நிலையும் ஏற்படலாம். இதை வந்து நம்ம எப்படி சரியா எதுதான் நடக்குன்னு எப்படி தெரிகிறது அப்படின்னா, அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் மிகவும் ஆழ்ந்து ஆய்ந்து இறுதியாகத்தான் ஓரளவுக்கு எந்த மாதிரி பலன் என்பதை நாம் தீர்மானிக்க முடியும் என்று கூறி, அடுத்த காணொலியில் ஐந்தாம் பாவகாதிபதி எட்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து உங்களோடு எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை பேசுகிறேன் என்று கூறி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.